ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பண வசியமாக வந்து திலகம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். சாப்பிட்றதுக்கு உடை, வீடு, மருந்துன்னு சொல்லி அப்படி தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு பணம் வேணும் இல்லையா? திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்தால் கூட பயப்படாமல் இருக்கவும் வந்து நாம் விரும்புகிற வாழ்க்கையை வாழவும் நம்மளுடைய கல்வி ஆரோக்கியம் பெறணும்னு சொன்னாலும் உறவுகளை வந்து பலப்படுத்தி கொள்ளவும் வந்து பணம் வந்து உதவுறதுன்னு சொல்லலாம். ஆனால் பணம் மட்டுமே சந்தோஷத்தை கொடுக்காது. அன்பு, நல்ல உறவுகள், மன அமைதியும் தான் முக்கியம். பணம் ஒரு கருவின்னு சொல்லலாம். அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில் தான் இருக்குது எல்லாமே. ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே வந்து இந்த திண்டாட்டம் எல்லாம் என்று அடிக்கடி நமக்கு வந்து விரக்தி மனப்பான்மை வரும். அது மட்டும் இல்லாமல் பணம் பத்தும் செய்யும் என்று தான் உங்களுக்கு தெரியும். இந்த பணம் வந்து 11வது ஒன்றையும் செய்யும். இருப்பதை அனுபவிக்க விடாமல் வந்து பறப்பதற்கு ஆசைப்பட வைக்கும்னே சொல்லலாம். இப்படி எவ்வளவு தத்துவங்கள் சொன்னாலும் கடைசியில் பணம் தானே இங்கே எல்லாமே என்று முற்றுப்புள்ளி வைக்கிறவங்களுக்கு பணத்தை வந்து வசியம் செய்கிறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். பணவசியம் ஆவதற்கு முதல்ல மகாலட்சுமிக்கு பிடித்தபடி உங்களுடைய வீட்டை வச்சுக்கொள்ளணும். வீடு சுத்தமாக இருந்தாலும் மன அழுத்தம் குறையும். இதனால் செய்யும் தொழிலில் வந்து அல்லது வேலையில் வந்து ஈடுபாடுடன் வந்து நம்மளால் இயங்க முடியும். மன அழுத்தம் இல்லாமல் வந்து கடினமான உழைப்பை வந்து நம்ம மென்மேலும் வந்து உயர்த்தி பணக்காரனாகும்னே சொல்லலாம். கடவுள் நம்பிக்கையை வந்து அதிகமாக வளர்த்து கொள்ளுங்கள். தினமும் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததும் வந்து சுத்தமாக வந்து நீங்கள் குளிச்சதுக்கு பிறகு பூஜை அறைக்கு சென்று வந்து விளக்கேற்றி வைத்து சாமி கும்பிடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா வேலைகள் எல்லாம் துவங்குறதுக்கு முன்பு நாம் மூளைக்கு வந்து நாம் கொடுக்கக்கூடிய இந்த இறை சிந்தனை தான் பணத்தை வசியம் செய்து இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ரகசியமாக இருக்கிறதா. இது ஒரு விதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும்னே சொல்லலாம். அப்படி சாமி கும்பிடும் பொழுது ஒரு சிறிய ஒரு பித்தளை தட்டில் சிறிதளவு கிராம்பு மற்றது வந்து கசகசாவை பொடி செய்து போடுங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வறுத்து பொடி செய்து வச்சு கொண்டாலே தேவைப்படும் போது வந்து பயன்படுத்துவதற்கு சுலபமாக இருக்கும். இந்த பொடி வந்து சம அளவு சேர்த்து அதனுடன் வந்து பன்னீர் கலந்து திலகம் போல வந்து தயார் செய்து கொள்ளுங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா தினமும் நீங்கள் நெற்றியில் நீங்கள் வேலைக்கு கிளம்புறதுக்கு முன் வந்து பூஜை அறையில் நின்று அதை நீங்கள் வச்சு கொண்டதுக்கு பிறகு வந்து நீங்கள் போகலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை எதிர்கொள்ளக்கூடிய எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பு ஒரு கவசமாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கண்ணேறு மற்றது கண் திருஷ்டிகள் கழிந்து போகும். தீய சக்திகள் உங்களை வந்து அண்ட விடாமல் பாதுகாக்க மரணாகவும் செயல்படும். நேர்மறை ஆற்றல்களையும் பணத்தையும் ஈர்க்கும் சக்தி இதற்கு வந்து உண்டு என்று நம்பப்படுகிறது. பணத்தை எப்போதும் எண்ணும் பொழுதுல வந்து எச்சில தொட்டு எண்ணாதீங்க. பணத்தை வலது கையில மற்றவர்களுக்கு கொடுக்க பழகுங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தை வந்து வீண் விரயம் செய்யாதீங்க. பணம்ன்றது வந்து ஒரு இடத்துல நிலையாக தங்கும் ஒரு விஷயம் அல்ல.
அது கைக்கு கை மாறிக்கொண்டே இருக்கிறது. பணம் நிலையாக ஒரு நபரிடம் தங்குவதற்கு மகாலட்சுமியின் அருள் வந்து தேவை. இந்த அருளை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த திலகத்தை தினமும் நீங்கள் வேலைக்கு செல்லும் முன்பு வந்து நெற்றியில இட்டுக்கொண்டு பிறகு வந்து வேலைகளை துவங்கி பாருங்களேன். நல்ல அதிர்ஷ்டம் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.